Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் சேர மாசி பௌர்ணமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை மாசி மாதம் பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி நாளில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறையாற்றல், நேர்மறையாற்றல் முழுமையாக நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் பல மடங்கு நேர்மறையான பலன்களை நமக்கு தரும். அந்த வகையில் இன்று இரவு, அதாவது புதன்கிழமை இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நாளைய தினம் வியாழக்கிழமை பௌர்ணமி திதி வர இருக்கிறது. இன்று இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் இரண்டு கைப்பிடி கல்லுப்பு, அந்த கிண்ணம் நிரம்பும் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கொள்ளவும். அதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவிக்கொள்ளவும். இந்த கிண்ணத்தை அப்படியே கையில் வைத்துக்கொண்டு மகாலட்சுமியை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வீட்டில் இருக்கும் தரித்திரம் விலகி வீட்டிற்குள் பணவரவு இருக்க வேண்டும், செல்வ கடாட்சம் உயர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கிறது என்றால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய தங்க நகை சேர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துக் கொள்ளலாம். அதுவுமே சிறப்பு. அடமானத்தில் ஏதேனும் நகை இருந்தால் அந்த அடமான நகையை மீட்க வேண்டும். அடமானத்தில் சொத்து இருந்தால் அதை மீட்க வேண்டும் என்றுமே பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். கையில் உப்பு கிண்ணத்தை வைத்து மகாலட்சுமியை வேண்டி குல தெய்வத்தை நினைத்து இந்த கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் நிலைவாசலுக்கு வெளியில் வைத்துவிட வைத்துவிட்டு வர வேண்டும். இவ்வளவுதான். உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் கதவு இருக்கும். அதை திறந்தவுடன் வரவேற்பறை வரும் அல்லவா, அந்த நிலைவாசல் படியில் வைத்தாலே போதும். ரோட்டுக்கு பக்கத்தில் மெயின் கேட் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் இந்த உப்பை வைக்க வேண்டாம். உங்கள் நிலைவாசல் பணியில், அதாவது நிலைவாசலில் சட்டம் வைத்து நிலைவாசல் கால் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த இடத்தில் இந்த உப்பு கிண்ணத்தை வைத்து விடுங்கள். அபார்ட்மெண்டில் இருப்பவர்கள் இதை நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வைக்க முடியாது. எல்லோருமே என்ன என்று கேட்பார்கள். அதனால் நிலைவாசலுக்கு உள்பக்கம் இதை வைத்து கொண்டாலும் தவறில்லை. இரவு பரிகாரம் முடிந்துவிட்டது. நாளை பௌர்ணமி பிறக்கும். நாளைய தினம் அதிகாலை ஆறு மணிக்கு முன்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து வாசல் தெளிக்கும் தண்ணீரில் இந்த உப்பையும் மஞ்சள் தூளையும் கொட்டி நன்றாக கரைத்து இந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளித்து அழகாக ஒரு கோலம் போட்டு விடுங்கள். அவ்வளவுதான். உங்க வீட்டு வாசல் டைல்ஸ் ஒட்டி இருக்கா? இந்த தண்ணீரை ஒரு துணியில் நனை அந்த டைல்ஸில் துடைத்து கோலம் போடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் தரித்திரம் என்பதே இருக்காது, பண கஷ்டமும் வராது, வீண் விரய செலவுமே ஏற்படாது, தங்க நகை அடமான கடைக்கு செல்லாது, வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் உங்கள் வீட்டில் நிலையாக தங்கும். இந்த பரிகாரத்தை மற்ற நாட்களில் செய்தாலும் தவறு கிடையாது. இருந்தாலுமே பௌர்ணமி அன்று இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை தரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.